நாகர்கோயில் ஸ்டைலில் அம்மா வைக்கிற மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மசாலா வறுக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் நல்ல மிளகு, மல்லி, அரை ஸ்பூன் கடுகு, அரிசி பருப்பு, சீரகம், வெந்தயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். வறுத்த மசாலா கூட தேங்காய், அஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் காரத்துக்கான மிளகாத்தூள், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மண் பாத்திரத்தில் க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீன், அரைச்ச மசாலா, மிக்சி ஜார் கழுவுன தண்ணி, புளி தண்ணி, தேவையான அளவு உப்பு, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் மீன் குழம்ப நல்லா கொதிக்க விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இடையில இடையில லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மீன் வந்து நம்ம ஃபஸ்ட்டே போடுறனால உடஞ்சிராதா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். அப்படிலாம் ஆகாது, முழுசாகவே இருக்கும். மணக்க மணக்க மீன் குழம்பு ரெடி ஆயாச்சு. இதுக்கு இன்னும் டேஸ்ட் கொடுக்கறதுக்கு தேங்காய் எண்ணெயில் தாளித்து ஊற்றிடலாம்.